என்னோடய ஒய்ஃப் எனக்காக அங்கே தோசை சுட்டுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நான் டீ வச்சு கொண்டு போய் கொடுக்கணும். எனக்காக தோசை சுடுறதுனால அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்தோம்னா நான் கொஞ்சம் நல்லா நல்லா பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என் மேலே இன்னும் கொஞ்சம் அன்பு பாசம் அதிகமாகும். இந்த டீ சாதாரண டீ நினச்சிடாதீங்க. அன்பு பாசம் எல்லாம் நிறைஞ்ச டீ. எனக்காக தோசை சுட்டுட்டு இருக்காங்க. சரண்யா, சரண்யா எனக்காக தோசை சுடுற? எனக்காகவா உனக்காகவா?
உனக்காக ஒரு ஸ்பெஷல் தோசை.
என்ன தோசை?
இன்னும் சுடல.
சுடலையா? கறி விட்டுறாத. இந்தா டீ, உனக்காக டீ, எனக்கு தோசை சுடுறதுக்காக.
ஏ என்ன நீ புதுசா டீ எல்லாம் வச்சு கொடுக்குற?
என்ன
ஒரு தோசைக்காக டீ தான் வச்சு கொடுப்பியா?
ம்
ஏறுமை.
ஆமாம்.
எப்படி நான் உனக்கு தான் சொல்றேன்னு தெரியும்?
ஏன்னா தோசை எனக்கு மட்டும்தான் பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் யாருக்கும் பிடிக்காது.
அப்போ நாங்களே கழுதிங்களா?
கழுதிங்க இல்லை, மாடு.
மாடு தானே.
ம், எரும மாடு.
உனக்கெல்லாம் உனக்கு தோசை சுடுறேன்னு உனக்கு ஒரு நினப்பு.
பின்ன
அப்படியே நினச்சிட்டே இரு, ஒரு தோசை கூட கிடைக்காது உனக்கு.
ஏன் எனக்கு இல்லைன்னா அவ்வளோதான். அப்புறம்
சரி, கடல வாங்கிட்டு வந்தியா?
நீ எதுவுமே சொல்லலை என்கிட்ட. என்ன விளாட்றியா?
எங்க அம்மா சொன்னிச்சா?
இல்லை.
சொன்னதும் நான் சொன்னாதான் போகணும்னு சொன்னியா?
என்ன பண்ணுற?
ஒருத்திங்க தோசை சுட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, உனக்கு போய் நியாயம் பேசிட்டு இருக்கிறேன்.
எனக்கு நீ கல்லெல்லாம் நான் போய் வாங்கிட்டு வர மாட்டேன். நீங்கள் போய் யாராவது வாங்கிட்டு வந்து செய்யுங்க.
நான் போறேன்.
ஆ, நீ போ கடைக்கு, நீ போ.
போக மாட்டேன் நான் கடைக்கு. ஏன் எனக்கு ரெண்டு காலு கடவுள் எதுக்கு கொடுத்துருக்குது? நடக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்குது.
ஆமாம், நடக்கிறதுக்காக கொடுக்கறதுக்கு.
ஆ ஆ
ஆ ஆ ஆமாம்,
நடக்கிறதுக்கு
கொடுத்துருக்குது.
நடக்கிறதுக்கு தானே கொடுத்துருக்குது.
ஆமாம்.
அப்ப ஏன் என்னை கடைக்கு போகாதங்கிற?
அது உனக்கு பின்னாடி யார் குரங்கா இல்லை மலை குரங்கு தானே?
முன்னையே வாங்கிட்டு வந்திருந்தா.
தேங்காய் ஓட.
தேங்காய்லாம் நான் உடைக்கிறேன், நீ போய் கடல வாங்கிட்டு வாப்போ.
நான் போய் ஓடுறது.
போய் வாங்கிட்டு வாப்போ.
நான் சொன்னதுக்கு என்னன்னா அந்த புள்ள சொன்னா தானா?
ஆமாம், அது 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்குது அந்த பிள்ளை.
7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தேன். இப்ப காலையில எந்திரிச்சு குழம்பு யார் செய்யறது?
பின்ன 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தால் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் அப்படியே விட்டுட்டேன். உங்கள் அம்மா தான் போய் எழுப்பு எழுப்புன்னு ராவடி ராவடி பண்ணிச்சு.
இரு, அப்படி சொல்லு.
ஆ
வாங்கிட்டு நீ வந்திருக்கணும், தப்பு உன் மேல இருக்கு.
ஆ, என் மேலெல்லாம் தப்பு இல்லை, உன் மேலே.
7 மணி வரைக்கும் தூங்கு.
அங்கே பாருதா உங்கள் அம்மா இங்கே 3 அடு, இங்கே 2 அடுப்பு இருக்குது, இன்னொன்று வர அங்கே வர பற்ற வச்சிருக்குது.
என்னப்பா பண்றது?
தான் மெண்டலத்தா.
ஏ உனக்கு எத்தனை தோசை?
எனக்கு 15.
15.
அப்புறம் நான் விடிய விடிய சுட்டுட்டே உக்காந்துட்டு இருக்கணுமா?
அப்படி போயிட்டு வந்து வேலை
ஏய், நான் இப்போ ஒரு 10 சாப்பிட்றதுக்கு நான் வேலை செஞ்சுட்டு அங்கே போய் நான் 5 சாப்பிட்றதுக்கு.
இட்லி போட்டு போலாம் கம்முனு.
இட்லியெல்லாம் எனக்கு வேணாம். இட்லியெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஒரு நாளைக்கு தின்னா உனக்கு ஒன்றும் குறைச்சலாகாது.
அப்போ நீ எனக்காகலாம் செய்யலை, உனக்கு நான் டீ வச்சு கொடுத்ததெல்லாம் அண்ணாம தான் வேஸ்ட்டாக போயிடுச்சுல்ல.
டீயில் சூடு இல்லை, ஒன்றும் இல்லை.
டீயில் சூடு இல்லையா? நீ டீ குடித்தா தானே சூடாக இருக்கும்போது, ஆறுனதுக்கப்புறம் குடித்தா அப்புறம் டீயில் சூடு இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு. ஆ
உனக்கு நான் 7 மணி வரைக்கும் தூங்குறேன்னு நினப்பேன்.
அத்தா அத்தா போத்தா போத்தா போய் கல்லை வாங்கிட்டு வாத்தா டக்குன்னு.
ஏன் தேங்காய் போடும் போத
ஆ எனக்கு தெரியும், நீ போ.
எனக்கு தெரியும், நீ போவா.
ம்
இப்படிதான் ஒரு மாமியா புள்ளைய மரியாதையா சொல்லு.
ஆமாம், மாமியார்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறேன்.
மாமியா கிட்ட பேசுற மாதிரி நீ பேசுற.
கழுதுகிட்டே பேசுறா.
ஆ எங்கள் அம்மா நினச்சிட்ருக்கேன், நீ எப்படி சொன்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
அம்மா அப்படியே உன்னை கவுக்குறாமா மயங்கிறாது.
ம் போய் கல்லை வாங்கிட்டு வாத்தா போத்தா.
தா பூவு ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லி கவிதா கிட்ட கொடுத்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சிருக்க மாட்டிருக்கெல்லாம் அழுகி போச்சு.
யாருது?
என்னது
நீ அங்கே நீ எல்லாம் சரி பண்ணி வச்சு நீ கட்டி கொடுத்துருக்கணும்.
பின்ன அது ஊத்துலன்னு நினைச்சுக்கிச்சா? நீ கொடுக்கணும், நான் உங்ககிட்ட தானே சொல்லிட்டு போனேன்.
நீ
நான் ஃப்ரிட்ஜில் வை
அதான் நம்மளை சுற்றியெல்லாம் பைத்தியமாக இருக்குதே. நாம் என்ன பண்ணணும், நம்ம வந்து அதில் நாம் கரெக்டாக அதில் தண்ணி லைட்டாக தெளித்து நம்ம கவர் நல்லா இறுக்கி கட்டி கொடுத்துட்டோம்னா,
அப்படித்தான் வச்சுட்டேன். கவருக்கு தான் கரெக்டா கட்டி
காசு கொண்ட காசு காசு காசு
கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிடணும், தண்ணி ஊற்றக்கூடாது, கிழிஞ்சு போயிடுச்சு அங்கெல்லாம் எட்டி பார்க்காத.
வச்சுட்டேன்.
ஆ ஒரு வார்த்தை காசு அங்கே டிவி கிட்டே இருக்குதுப்பா, அந்த பெரிய எல்இடி.
போ அப்படியா போங்க அப்படின்னு சொல்லு. என்ன காட்டுவாசியாட்டமே பேசாத.
என்ன சந்தேகம் பண்ணுறது உங்களோடலாம்
ஆமா நான் தான் இப்படி பேசுறேன். போவோம்.
சரி அத்தா அங்கே தாங்க அத்தா இருக்குது.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகு ஃபர்ஸ்ட்.
சரிங்க, இனிமேல் நான் கரெக்டாக பேசுகிறேங்க.
யார் யாருக்கிட்ட எப்படி
யார்கிட்ட பேசினாலும் நல்லா படிமானமாக வாங்க போங்க அண்ட் then respect.
நீ இப்போ நீ உன் வார்த்தையை கேட்டு கேட்டு என் காதுல ரத்தம் வடியுது.
எங்கே காமி ரத்தத்தை காமி. ரத்தம் வரலன்னா என்ன பண்ணிட்டான்?
ரத்தம் வரலைன்னா உன் காதுலவே போதா இந்த நெருப்பு எடுத்து சொருகுறோம்.
வர வைக்கிட்டா? சரி.
7 மணிக்கு எந்திரிச்சுன்னு இன்னொரு டைம் இந்த வார்த்தையை சொன்னேன்னா வச்சுக்கோ, அப்புறம் நான் தூங்கிட்டே தான் இருப்பேன்.
ஆ
என்ன
நீ போய் மொத கடையில் கடல வாங்கிட்டு வா.
நானா?
ஆ உங்கள் அம்மா மொதல் எவ்வளோ எடுத்துகிட்டு போகுதுன்னு கேளு.
நாளா போக மாட்டேன்.
எவ்வளோ எடுத்துகிட்டு போகிற கடல வாங்குறதுக்கு?
500 ரூபா.
500 ரூபாயா?
ஆஹா
நீ எப்பேற்பட்ட பிள்ளை நீ?
பிள்ளையா?
ஆ சரி, இது நீ எப்பேற்பட்ட பிள்ளை?
பிள்ளைத்தான். பிள்ளை
குரங்கு பிள்ளை.
அம்மா குரங்கு பிள்ளையா நீ?
பாரு. ஆ
பூண்டு இல்லை, மிளகா இல்லை.
அத்தா என்னங்க அத்தா எப்படி இருக்கிற? அரை மென்டல்.
ம் கடல அப்புறம்
எல்லோரும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் பயந்துடாதீங்க.
ம்
ஆ பார்த்தீங்களா குரங்கு
குரங்குன்னா அவ்வளோ கேவலமா?
பாரு, அவங்க அம்மா பையிலேயே அந்த மண்டை மல்லையே அடிக்குது. கம்முன்னு இருக்கு சொல்லு சார் நீ அவங்க அம்மாவா?
நீ ஃபர்ஸ்ட் கம்முனு இரு சரணா. நேத்தெல்லாம் லீவ் போட்டு ஜாலியா இருந்துட்ட. என்னை இப்ப படுத்து தூங்குனா தோசை சுட்டு கொடுக்கல நினப்பு ஏதோ உனக்கு இருக்குதா?
ஏய் அப்படின்னு நேற்று ஒரு நாள் நான் ஓட்டுறதுக்குள்ளே நான் படாத பாடு பட்டுட்டேன். ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கா.
என்ன ஓட்டுறதுக்குள்ள?
ஆ நான் சிவனேன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன்.
என்னமோ ஓட்டுறதுக்குள்ள நீ என்னது
டைமே போக மாட்டேங்குது. பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி போயிடுச்சு. எங்கேயும் வெளியில் சுத்த போகலாமா அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
எங்கேயோ சுத்திட்டு இருக்குது?
இங்கேயே சுற்றிட்டு இருந்தால் பைத்தியம் வீட்டில் இருக்குது.
இந்த இப்படி கர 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 கரன்னு சுத்திட்டு இருக்கிறது.
கம்முன்னு இரு, நீ கடுப்பேத்தாத.
சரி, அங்க வர்றது கடைக்கு கடைக்கு
ஆ கடைக்கெல்லாம் வேணாம். கடைக்கெல்லாம் வந்தனா அழுத்தம்.
எங்க ஓனர் அண்ணா என்ன அவன் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு என்ன எனி டைம் பேக் இந்தான்னு திரும்ப மாதிரி போஸ் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கான்.
ஆ என்னது?
எப்ப வந்தாலும் அந்த பக்கம் போஸ் கொடுத்துட்டு நின்னுட்டு
ஆ எந்த பக்கமா? பேக்கரி பக்கமா?
பேக்கா
ஆ ஆ
பேக் இந்த பக்கம் காட்டிட்டு போஸ் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறான்.
ம்
அப்படிங்க அவனை வர சொல்ல அப்படின்னாங்க.
ஆ
வர சொல்லல. அந்த மாதிரி ஜாலியா வெட்டியா நல்லா கொரட்டுட்டு படுத்து தூங்கிட்டு நீயே
ஆ நேற்றெல்லாம் தூங்கவும் இல்லை.
அப்புறம் என்னதான் பண்ண?
நேற்றெல்லாம் செம்ம டயர்டு. நேற்றெல்லாம் படாத பாடுபட்ட உடம்பு சரியில்லை.
என்ன வேலைக்கு போனாலும் டயர்டு இருக்குதுன்னு சொல்லி லீவு போட்டாலும் இப்படின்னா அது என்ன அர்த்தம்?
ஏய் சரண்யா, நான் ஏய் தோசை கூட ஒழுங்கா சுட தெரியல, என்ன இப்படி? உன்னால ஹோட்டல் கடையில் வேலை உனக்கெல்லாம் கடான்னு வச்சு கொடுத்தா அப்படி தெரியும்.
யாரு? அதெல்லாம் நான் நல்லா சுடுவேன்.
ம் கிளிப்ப.
உனக்கு தானே, அதனால தான் இப்படி சொல்றேன்.
ஆ எனக்கெல்லாம் இந்த தோசை வேணாம், நீயே எடுத்துக்கோங்க பாரு. தான்
ஏ அது உனக்கு தான்.
உங்கள் அம்மா மூஞ்சி மாதிரியே இருக்குது.
ஏ
ம்
உன் மூஞ்சி மாதிரி இருக்குதுன்னு சொன்ன.
இட்லி என்ன இப்படி செஞ்சு வச்சிருக்கிற, வித்தியாசமாக இருக்குது.
சரி, நீ என்ன பண்ணுவ? நீ காலையில இருந்துருச்சு டீ வச்சு கொடுத்த ஒரு உருப்படியான வேலை ஏதோ செஞ்சியா?
ஐயோ ஐயோ என்ன சரண்யா, மழை வந்தாலே இங்கே நிறைய அட்டைப்பூச்சி நிறையா சுற்றுது. ஆ
ஆமா, காதுல விழுச்சு.
தூங்கும்போது அங்கே பக்கத்துலேயும் சுற்றுது, இந்த பக்கம் சுற்றுது.
சரி, நீ எனக்கு அந்த தண்ணி எடுத்து ஊத்து சாமி. ஓ சாமி, வா சாமி, நான் போய் குளிச்சுட்டு வந்தாரா சாமி.
ஊற்றிக்கலாம்,
உன்னை கையெடுத்து கும்பிடுற, தயவு செஞ்சு அந்த ஒரு வேலையை மட்டும் பண்ணிடு.
நான் பண்ண முடியாது.
எதுக்குதான் தண்டத்துக்கு நீ வீட்டுல இருக்கிற? சத்தியமா சொல்றேன், சத்தியமா ஓப்பனா சொல்றேன். ப்ளீஸ்.
தண்டத்துக்கு இருக்கிறேன்னா நான் இப்போ எங்கேயாவது பூந்து போயிடுறேன்.
ஆ எங்க பூந்து போற?
பூந்து எங்கேயாவது போயிடுறேன், போய் ஆசிரமத்தில் போய் சேர்ந்துக்கிறேன்.
அங்கெல்லாம் போவாது. இருக்கிற பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்களெல்லாம் கெடுத்துட்டு வந்துருவ நீ.
பசங்களா பிள்ளைங்களா?
பிள்ளைங்க
என்ன பிள்ளைங்க?
பிள்ளைங்க பிள்ளைங்கன்னா என்ன, பசங்கன்னா என்ன?
பாயா பாய்ஸா கேர்ள்ஸா?
பாய்ஸ்.
பாய்ஸ்.
ஆமா, பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி, ரெண்டு பேர்த்தையும் கெடுத்துட்டு வந்துருவேன்னா.
ஏன் என்னால் அவங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்களா?
அங்கெல்லாம் போயிடாத, தயவு செஞ்சு நான் சொல்ற இடத்துக்கு போ.
போனால் எல்லாரும் எல்லாம் எல்லாம் என்னை பார்த்து எல்லாம் கெட்டு போயிடுவாங்களா? என்ன பண்ணுற? ஏ அப்படியே கையில் எடு, கையில்
வா வா, நீ ஒரு தொட்டு பாரு பார்க்கலாம்.
துணியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கையில் எடு பார்க்கலாம். கொண்டு வந்து இங்கே கால் கடியில் விட்டான், இங்கே கொண்டு வந்து இங்கே வெய் அடியில்.
எங்க
ஏன்னா
வாசன்னா அவன் தண்ணியை மட்டும் எடுத்து ஊத்து சொன்னோம்.
எங்கே சொன்னே வான் சார்னு சொல்லிட்டு இருக்கிற?
ஐயோ, உனக்கு காலையில தோசை சுட்டு கொடுத்து பாரு, நான் 2 கிலோ இழைச்சி போயிட்டேன், குறைஞ்சிட்டேன்.
2 கிலோ யாருன்னா கண்ணு நல்லா கண்ணு வைக்கிறாங்க, அதனால தான் இழைச்சி போயிட்டா.
உன் கண்ணு தான். ஆமா, நான் பெரிய உலகழகி, அதனால கண்ணு வைக்கிறாங்க.
ஆ ஆ
நீ வந்து எனக்கு காலுக்கிட்ட என்னமோ வருது, தண்ணி மட்டும் எடுத்து ஊத்திடு, தயவு செஞ்சு சொல்றோம். உன் காலில் கூட விழறேன், இல்லைன்னா எங்க சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட விழ சொல்றேன்.
ஆ ஆ
அதுக்காக எங்க சின்ன பிள்ளைங்களெல்லாம்.
எடுத்துகிட்டு போய் வெய்யி போ,
இப்ப நீ தான் எடுத்து ஊத்துறன்னு வந்தா இது கூட பண்ண மாட்டியா?
தூக்கிட்டு போய் ஊற்று போ. நானாக தூக்கி ஊற்ற மாட்டேன், எடுத்துகிட்டு போய் ஊற்று போ.
ஓ, பக்கெட் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஐயோ, உனக்கு இங்கேயே விளைய மாட்டேங்குது, நீ அங்கே போய் என்ன வேலை செய்ய போகிற?
போ. எங்க அங்கெல்லாம் நாங்க வேலை செய்ய மாட்டோம், போய் தூங்கிட்டு வரோம்.
அங்கே அந்த பக்கெட் எடுத்து வச்சு தண்ணி ஊற்றி தூக்கிட்டு போ.
முடியாது. இதே சாகுன்னு என்னை நீ இப்ப சொல்லாத, கிளம்பு, ஒழுங்கா கிளம்பிட்டே இரு. சொல்லம் கொடுத்தா ஓவரா தான் போறேன்னு. நேத்து என்ன உன் தலையில பூவு? ஏ என்ன குண்டு மல்லி பூவெல்லாம் தலையில இருக்குது?
பூ நீ தலையிலேயே காதுலயே நீ பூ வச்சிருவ, நீ எப்பேற்பட்ட பிள்ளை நீ.
அவ்வளோ தண்ணியில எடுத்து ஊத்துறியா? ஏய், இது கூட பண்ணலைன்னா உனக்கு என்ன சொல்ல?
ஏ எங்கள் பாரு தோசை தூக்கி, அது கொஞ்சம் தோசை போட்டு சொன்னேன், கொஞ்சம் போடு பாவம்.
ஐயோ சாமி, அழகி அழகி, என்னடி இப்படி பண்ற? எங்க செல்ல பிள்ளைக்கு பசி எடுத்துக்கிச்சு காலையிலேயே. அந்த பயம் இருக்கட்டும். இரு சாமி, சின்ன சின்னதா பிச்சு போடுறேன்டி. இருமா, இந்தாங்க, இந்தா இந்தா. சாமி பசியான பசி பாரு.
சரி. ஆ
எடுத்து ஊத்திட்டியா? துண்டு எடுத்துட்டு போய் வை. துண்டே. பாத்ரூம்கான போனியா? கிளீனா இருக்குதா?
பாத்ரூமெல்லாம் நீட்டாக இருக்குது. என்ன வேணும் இப்போ?
துண்டு எடுத்துட்டு போய் வச்சிரு. சோப்பு நேற்று வாங்கிட்டு வந்தல, புது சோப்பு.
பாரு, பூனை இது மேலே படுத்துட்டு இருந்துச்சு.
சரி படுக்கட்டும்.
உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் என் டீ குடிக்கவே இல்லை.
சொன்னா இது இன்னொரு டைம் நீ போனேன்னு சொன்னா
எனக்கு பாரு, என் டீ ஆறி போயிடுச்சு. எனக்கு ஒழுங்கு மரியாதை எனக்கு சூடு பண்ணி கொடு.
அதான் எங்கள் அடுப்பில் வெய்யி,
இந்தா
அடுப்பில் வெய்யி
வெய்சா எனக்கு டீ உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன், என் டீ ஆறி போயிடுச்சு.
டீ. அப்போனா உனக்கு டீ கவனம் இல்லை, டீ மேலே உனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ, டீ மேலே கவனம் இல்லைன்னா என்ன
நீ நல்லா தான் இருக்கிற, உனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா குடிச்சிருப்ப. இந்த சாமி பால் ஊத்துனியா புஜ்ஜிமாக்கு?
எதுக்கு? ஆ
சொன்னா இது இன்னொரு டைம் போகணுன்னு சொன்னோன்னா பிடிச்சிப்போம், அப்படி போடுவோம் சொன்னான்.
சரி புஜிமா, சரி அங்கே இருக்கிறதெல்லாம் சரி விடு.
சின்ன பிள்ளைங்க அங்கெல்லாம். ஏ இரு, கீழே எடுத்து வைக்காத, தோசை காஞ்சிரும். சின்ன சின்னதாக பிச்சு போடு. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ம் ம் புஜிமா புஜிமா
உனக்கு இதான் வேலை. அதுக்கு வயிறு வயிறு என்னது சொல்லுவாங்களே, வயிறு நம்புற வரைக்கும் நீ அதுக்கு பிச்சு போட்டுகிட்டே இரு.
ம் ம் அப்படியே சாப்பிட்ரு செல்லக்குட்டி.
ஓகே பாய். சரி நான் போய் குளிச்சுட்டு வரட்டுமா?
ம் நானும் வரட்டா?
ம். எதுக்கு கக்கூஸ் கழுவுறதுக்கா?
சோப்பு போடுறதுக்கு.
எதுக்கு?
சோப் போடுறதுக்கு. ஆ
ம் வா.
உங்கள் அம்மா எங்க?